வணக்கங்க. இந்து அதாவது கிறிஸ்டியன் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மறுமண ஜாதகம் ஒன்று பதிவாயிருக்குங்க. இவங்களோட இது படிப்போம். ஜா அதாவது டேவிட் பிரிட்டோ இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுங்க. நூற்றி எழுபத்தி ரெண்டு சிஎம், டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்காரு. கார்மெண்ட் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மீனம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா பேர் அந்தோணி, அம்மா பேர் குழந்தை தெராசு. இவங்க திரசு. மூத்த சகோதரர் ஒன்று இருக்கிறாருங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக்கேல் பாளையம். இவங்க வந்து கிறிஸ்தவ வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. திண்டுக்கல் மாவட்டம் மைக்கேல் பாளையத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து ஜாதி சான்றிதழ் அனுப்பியிருக்காங்க. வன்னியர் சமுதாய சான்றிதழ், ஐடி ப்ரூஃப் அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து குழந்த அதாவது குழந்தைகள் இல்லைங்க. மறுமணம், அதாவது கிறிஸ்தவ வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மறுமணமாக இருந்தால் குழந்தைகள் இல்லாத மறுமணம் தேவைங்க. இவங்களுக்கு மேட்சிங்கான இருந்தால் ஜாதகம் இருந்தால் nine five two four zero six double five eight nine. Middle class தாங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா விவசாய நிலம் இருக்குது. அப்பா அம்மா ரெண்டு பேருமே விவசாயந்தாங்க. இவர் கார்மெண்ட்ஸ்க்கு போயிட்டுருக்கார். மிடில் கிளாஸு. கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த வரன்கள் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். மறுமண ஜாதகம் நீங்கள் nine five two four zero six double five eight நைனுக்கு எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும்.